And don't take it seriously.
அவனை ஒரு வழி பண்ணிடுறேன். அவன் கூட தைரியமா பேசலாம்னா இதை அடிச்சா தான் தைரியம் வரும். குடிமகனே.
வணக்கம் ஐயா. ஐயா, மது என்ன இன்ப விழத்திலே நீந்துவதற்காக ஓடோடி இருந்த என்னை ஏமாற்றி விடாதீர்கள் ஐயா. ஒரு பெக்கு ஊத்தி கொடுங்கள் ஐயா.
ஆமா, நான் சாவித்திரி, இவர் ஜெமினி கணேசன்.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
நான் தானே.
உனக்கு எப்படி தெரியும்?
தொடர்ந்து அந்த டெல்டா பகுதியில, தஞ்சை மாவட்டத்தினுடைய டெல்டா பகுதியில, நாகை மாவட்டம் திருக்குவளை, தலைவர் தலைவர் பிறந்த திருக்குவளை பகுதியில தொடர் மழையின் காரணமாக தொடர் மழையின் காரணமாக அங்க வறட்சி ஏற்பட்டு அங்க வறட்சி ஏற்பட்டு பயிர்கள் அழிந்து நாசமாகி ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார் என்ற ஒரு செய்தி இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு.
தெரிய வச்சுக்கிறாரு. தெரியலன்னா உங்க ஒப்பக்கிட்ட கேள்றா லபடிக்க பாரு.
ஓகே. ஏன் சார் இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க?
அதுவா சார், வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தா தான் வகத்துக்குள்ள இறங்கலாம் சமைக்கும்.
ஓஹோ, என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
பதினைந்து கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி ஆற்றில் விட்டு காலி செய்துவிட்டு புதிய வீட்டில் ஜாலியாக இருப்பவர்தான் இந்த பாலத்தை கட்டிய தனியார் ஒப்பந்ததாரர்.
ஒரு வருஷத்துலயே ஒரு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கட்ட
ஆகாது. அப்படிலாம் ஆகாத சான்ஸ் தான் இல்லைங்கன்னா அது என்னன்னு டிசைன் தெரியலீங்க. அப்படி நம்ம அவங்க என்ன சொல்றது நாங்க செய்யறோம்.
ம், அது கரெக்டுங்கண்ணா. பாலம் அடிச்சுட்டு போறதுங்கிறது எப்படிங்கண்ணா ஏத்துக்க முடியும் மக்களால? அதுதான்.
ஏன்டா பயப்படுற சொல்றா?
அட என்ன பிரச்சனை விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா? இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்.
சித்ரா எங்களுக்கெல்லாம் மொத்தம் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள் இருக்கின்றனர். மொத்தம் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள் மொத்தம் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள் மொத்தம் ஐநூத்தி இருநூறு மாணவர்கள்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred and ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்.
கரண்ட் பெட்டியில கை வச்சதுக்கு நல்ல கலெக்ஷன். டேய் அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா.
யாருக்கிட்ட ரவுண்ட் அப் பிளான் பண்ணி இறங்குவோம்டா. ஹோட்டலுக்குள்ள வந்தோன்னா வேணாம்னே வேற இடம் பாருங்கன்னா போயிருப்போம். அதை
ஒரு ஆண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது கல்வி வளர்ச்சி, அதுவே ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது சமூக புரட்சி.
அதுவே ஒரு திமுக காரன் கல்லூரிக்குள்ள வந்தா அங்க நடக்கும் ஒரு பாலியல் வன்புணர்ச்சி.
சொல்றேன், இது ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லி தற்பெருமை தெரிவிக்கிறதை விட தற்போது தெரிவிக்க எவ்வளவு நேரம் ஆகாது. ஆனா தெரிவிக்க விரும்பல. அந்த குறுகிய சிந்தனை எனக்கு எப்பவும் வந்ததில்லை, வரவு வராது.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
சட்டை போட வச்சது, பக்கத்துல இருக்கவன் எவனாவது சாதி கட்டானா உன் செருப்படுத்த அடின்னு சொன்னது. அதற்கு காரணம் எதுவென்று சொன்னால் நாம் பேசுகிறோமே திராவிட மாடல்.
அப்படியா? மா மாமா மின்னல்.
ஒரு நிமிஷம், என்ன இது? கோயிலுக்கு வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, தொன்னையில புளிக்கீரை வாங்கி தின்னோமான்னு இல்லாம ஏன் இப்படி பப்ளிக்கை தொல்லை பண்றீங்க? ஆமா, உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா? காதுல வச்சுக்கோங்க, தெளிவா இருக்கும்.
தமிழ்நாடு அரசு நீட்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும். அண்ணே போய் வேலையை பாரு.
தமிழகத்தில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடிவதில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல.
இந்தியாவிலேயே
அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும்.
முகர கட்டையும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம். ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
நீங்க நடந்தா நெருப்பு பறக்குது, அருவாள் எடுத்தா அனல் பறக்குது, எப்படி பாஸ்?
நல்ல கொஸ்டின். இந்த நகைக்கண்ணுக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
தீக்குச்சி மருந்து மாதிரி இருக்கு பாஸ்.
இது என்ன?
தீப்பெட்டி பட்ட மாதிரி இருக்கு பாஸ்.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.